ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி இரண்டு நாட்களுமே நமக்கு வந்து அமாவாசை வருகின்றது. அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலுக்கு தொடங்கி இருபத்தி மூணாம் தேதி மதியம் பன்னிரெண்டு முப்பது வரை அமாவாசை திதி உள்ளது. இந்த இரண்டு நாட்களில் நாம் வந்து ஏதாவது ஒரு நாள் வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். அதாவது சூரிய உதயத்தை வருகின்ற இருபத்தி மூணாம் தேதியும் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் வருகின்ற அமாவாசை திதியையும் நாம் வந்து வழிபடலாம். இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற இந்த அமாவாசை திதியை தவற விடாமல் நம் முன்னோர்களுக்கு நாம் வந்து இந்த வழிபாட்டினை மேற்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படும். பிறகு காரிய தடை இருந்தாலும் நம்மை விட்டு அகலும். விரதம் இருப்பவர்கள் விரதம் இருந்து வழிபடலாம். பிறகு நாம் வந்து காலையில் எழுந்து குளித்துவிட்டு ஆண்களாக இருந்தால் அருகில் இருக்கும் கோவிலுக்கோ கடற்கரைக்கோ சென்று திதி கொடுக்கலாம். பெண்களாக இருந்தால் படையல் போட்டு காக்கைக்கும் வைத்துவிட்டு பிறகு நாம் சாப்பிடலாம். ஆண்கள் வந்து திதி கொடுக்கலாம். பெண்களாக இருந்தால் வீட்டிற்கு ஒரே வாரிசாக இருந்தால் கூட நாம் வந்து எள்ளும் தண்ணியும் இறைக்கக்கூடாது. பிறகு நாம் வந்து படையல் போட்டு யாருக்காவது அன்னதானம் செய்துவிட்டு, அதாவது மூன்று பேரோ ஐந்து பேரோ அவர்களுக்கு அன்னதானம் செய்துவிட்டு பிறகு நாம் வந்து சாப்பிடலாம். நம் முன்னோர்களுக்கு செய்யும் இந்த பித்திருக்கடனை நாம் தவற விடாமல் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும், காரிய சித்தி உண்டாகும். பிறகு எந்த தடை இருந்தாலும் நம்மை விட்டு விலகும். நம் வீட்டு நிலைவாசல் படியில் தண்ணீர் தெளித்துவிட்டு பிறகு கோலம் போடக்கூடாது. ஒரு டம்ளரில் நீர் வைத்து விடுங்கள். நம் முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தவற விடாமல், அதாவது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஏதாவது ஒரு நாள் இந்த வழிபாட்டினை மேற்கொண்டு நம் முன்னோர்களுக்கு செய்யும் நேர்த்திக் கடனை செய்து நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you.